என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தாராபுரம் பகுதியில் வந்து பொதுக்கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அன்று திண்டுக்கல்லில் வந்து சமூக சமத்துவ மாநாடு வந்து நடைபெறுவதற்கான ஒரு தேதியை அறிவித்து அதனுடைய சொற்பொழிவையும் ஆற்றியுள்ளனர். இதில் தமிழர்களுக்கான மண்ணையும் அரசியல் அதிகாரத்தையும் வந்து தமிழர்கள் வந்து அடையப்பட வேண்டும் என்பதற்காக சமூக சமத்துவ மாநாடு வந்து திண்டுக்கல்ல வந்து நடைபெற இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் மருத்துவர் திரு ஜான் லியோங்கோ பாண்டியன் அவர்கள் வந்து பார்வையிட்டுள்ளனர். மேலும் மாநில இளைஞரணி தலைவர் சமூக சமத்துவ மாநாட்டிற்கான பணிகள் குறித்த ஆலோசனைகளிலும் அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்கின்றது, எப்படி செயல்படுவோம் கொடுக்கப்பட வேண்டியது, இந்த மாநாட்டிற்கு வருபவர்களை எந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிப்பு உள்ளாகாதவாறும் அவர்களுக்கு பாதிப்பு பாதுகாக்கும் விதமாகவும் அவர்களுக்கான தேவைகள் அங்கே வந்து உணவு தேவைகள் மற்றும் குடிநீர் வசதிகள் மற்றும் மருத்துவ வசதிகள் அனைவ அனைத்தையுமே வந்து செயல்படுவோம் கொடுப்பதற்கான அனைத்து ஆலோசனைகளையும் வந்து மாநில இளைஞரணி தலைவர் லிங்கோ பாண்டியன் அவர்கள் வந்து அவர்களிடம் வந்து ஆலோசனை செய்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற இந்த சமூக சமத்துவ மாநாட்டை வந்து வெகு சிறப்பாக நடைபெறச் செய்ய வேண்டும். இதில் குறிப்பாக பட்டியல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தமிழ் மக்களுடைய மண்ணையும் அரசியல் ஆட்சி அதிகாரத்தையும் வென்றெடுக்கப்பட வேண்டும் என்பதையும் முன்வைத்து பலவிதமான முன்னெடுப்பு விஷயங்களை வந்து கையில் எடுத்து இதற்கான ஒரு முகாந்தரத்தையும் வழிவகுப்பதற்காக இந்த மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி திண்டுக்கல்லில் வந்து நடைபெற இருக்கின்றது. இதற்கு அனைத்து பகுதியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் இந்த சமூக சமத்துவ மாநாட்டிற்கு வெகு திரளாக அனைவருமே கலந்து கொண்டு நம் மக்களுடைய கோரிக்கைகளும் நமக்கான உரிமைகளையும் நமக்கான அரசியல் அதிகாரத்தையும் வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுப்பதற்கு அனைவருமே சமூக சமத்துவ மாநாட்டிற்கு பங்கெடுக்குமாறு தேவேந்திரகுல வேளாளர் மக்களை அன்புடன் வந்து கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இது தமிழக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோளாகவும் வைக்கப்படுகின்றது. இதில் அனைவரும் குடும்பத்துடனும் பங்கெடுத்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்குமாறு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலே தொண்டு செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லி எங்களோடு இணைந்து வந்து சிறப்புரையாற்றி அமைந்திருக்கின்ற அருமை சகோதரர் குமாரவேல் கரிமணிக்காரர் அவர்களே, இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அருகாமையில் இருக்கின்ற ஈரோடு மாவட்டத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் மாவட்டத்துடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட தலைவர் செல்வராசு அவர்களே, மற்றும் அனைவருக்கும் இந்த மாலை வேளையிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். நீண்டதொரு பயணமா நெடு நாட்களாக நெடு ஆண்டுகளாக உழைக்கின்ற சமுதாய மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து தமிழகத்திலே வரலாறு படைக்க வேண்டும், உழைப்பவருக்கே இந்த நாடு சொந்தமாக வேண்டும், குறிப்பாக விவசாயிகளுக்கு இந்த நாடு சொந்தமாக வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான கருத்தாகும். விவசாயிகள் எல்லாம் விவசாயம் செய்ய முடியாமல் நலிந்து கிடக்கின்றார்கள். வியாபார பெருங்குடி மக்கள் எல்லாம் கையிலே காசு இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய அரசியல்வாதி கைகளிலே கோடி கோடிகளாக பணங்களை குவித்து வைத்து மக்களை ஏமாற்றி பிழைக்கின்றார்கள். தேர்தல் காலகட்டத்திலே மட்டும் நம்மளை பார்த்து சொல்லுகின்றார்கள், சகோதரர் என்பார்கள், சகோதரி என்பார்கள். ஆனால் தேர்தல் முடிந்து வெற்றி பெற்ற பிறகு இந்த ஏழை மக்களுடைய வாக்குகளை பெற்றெடுத்து, இந்த விவசாய பெருங்குடி மக்களை வாக்குகளை பெற்றெடுத்து உய்யார நடையிலே பஞ்சனை மெத்திலே படுத்துறங்கிவிட்டு இந்த மக்களுக்காக எதுவாவது செய்தார் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று செய்வார்கள். தேர்தல் காலகட்டத்திலே உங்களை கையிலே பணத்தை கொடுத்து வாக்கு பெற்று சென்று விடுவார்கள். இதுதான் நடைமுறையாக தமிழகத்திலே ஒரு சாவக்கேடாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் முறியடிக்கின்ற வண்ணம்தான் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சமூக நீதி சமத்துவ மக்கள் மாநாடு திண்டுக்கல்லிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதற்கு அனைவரும் இதை அழைப்பாக ஏற்று வர வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வருவீங்களா? வருவீங்களா வர மாட்டீங்களா? எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் கொடி பிடித்து கோஷமிட்டு சென்ற நீங்கள் நமக்காக நாம் கொடி பிடிக்க வேண்டுமே தவிர உழைக்கின்றவங்களுக்கே உழைப்பவர்களுக்கே நாடு சொந்தமாக்க வேண்டுமே என்ற நினைப்பை மனதிலே வைத்து பணத்திற்காக செல்லாமல் மனத்திற்காக செல்ல வேண்டும், மக்கள் சேவை செய்வதற்காக செல்ல வேண்டும், உழைப்பதற்காக செல்ல வேண்டும், உரிமைக்காக போராட வேண்டும் என்ற நிலையை மனதிலே உணர்த்தி இருக்கின்ற ஜாதி மத பேதமின்றி நாம் எல்லாம் ஒரு தாய் மக்களாக உரிமை குரல் கொடுப்பதற்காக ஏன் என்று கேட்டால் என்ன என்று கேட்கக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். அடி என்று சொன்னால் திருப்பி அடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். எதையும் கேள்வி கேட்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். அடிமை என்ற விலங்குகளை உடைத்தெறிந்து விட்டு நாம் யார் என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் அனைத்து ஜாதி சமுதாய மக்களும் ஒடுக்கப்பட்டோர் அல்ல, உழைக்கின்ற மக்கள் இவர்கள்தான். அதுதான் விவசாய பெருங்குடி மக்கள், நம் மக்கள். ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, உழைப்பவர்கள் தான் இந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் என்ற தாரக மந்திரத்தை மனதிலே வைத்து அன்பு தாய்மார்களை அன்பாக கேட்கின்றேன். பொறுத்தது போதும். வருகின்ற ஆட்சியாளருக்கெல்லாம் வாக்களித்து என்ன கண்டீர்கள்? இதுவரை எதை சாதித்தீர்கள்? உழைத்துத்தானே நாம் சாப்பிட வேண்டும். மாற்றானுக்கு கையிலே காசு கொடுக்கின்றார்கள் என்ப வாக்குகளை அளிப்பதற்காக உங்களது ஓட்டுகளை போட்டு இன்றும் எழுந்து நடக்க முடியாத நொண்டிகளாக மடவர்களாக நாம் இருக்க வேண்டுமா என்பதை மட்டும் எண்ணி பார்த்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அனைவரையும் நான் திண்டுக்கல்லிலே சந்திப்பேன். பல லட்சம் மக்களை ஒன்றாக கூடி அன்றைக்குத்தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யார் என்பதை நிரூபித்து காட்டும் என்ற நல்ல செய்தியை சொல்லி, மீண்டும் எந்த இயக்கத்திலே இருந்தாலும் சரி, உழைக்கின்ற இயக்கம் நம் இந்த இயக்கம் தான் என்று சொல்லி அன்பு சகோதரர் குமாரவேல் கொங்கு வேளாளராக கட்சியிலே இருந்திருந்தாலும் கூட நம் உழைக்கின்ற சமுதாயத்தை சார்ந்தவர், நம் சமுதாயத்தை சார்ந்தவர், வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்ற நல்ல நிலையை எண்ணி இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலே நம்மளோடு குமரவேல் கருமணியாளர் இன்றைக்கு நம்மளோடு இணைந்திருக்கின்றார் சொன்னால் இதை விட பெருமை எதுவுமே இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு ஏற்று உங்களில் ஒருவனாக உழைப்பதற்கு சொந்தக்காரனாக நாம் யார் என்பதை வருகின்ற தேர்தலிலே காண்பிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது கூட்டணி ஏற்படும். அந்த கூட்டணி என்ன என்பதை அந்த காலத்துடைய சூழ்நிலையை பொறுத்து நாம் இணைவோம் என்பதை கூறி அனைவரையும் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி திண்டுக்கல்லிலே சந்திப்பேன் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.